சிவய நம. Sai Shivan நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் அறிய வேண்டிய ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஆச்சரியமூட்டும் விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது Sai Shivan சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். சிவய நம. Sai Shivan நண்பர்களுக்கு வணக்கம். சிவத்தை நாம் காத்தால் சிவம் நம் குலத்தையே காத்து நிற்கும். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நாம் இன்று பார்க்க இருக்கும் பதிவு கோயம்புத்தூர் அருகே உள்ள பேரூர் பட்டீஸ்வரரின் வரலாறு மற்றும் சிறப்பு, அந்த ஊரில் நடக்கக்கூடிய 5 அதிசயங்களை பற்றி. இந்த கோவிலின் வரலாறு. பிரம்மனைப் போலவே படைக்கும் தொழிலை மேற்கொள்ள வேண்டுமென விரும்பியது காமதேனு. அப்பொழுது சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்தது. இந்த கோவிலின் புற்று வடிவில் இருந்த சிவனின் மீது தினமும் பால் சொரிந்து வழிபட்டது. காமதேனுவின் கன்று விளையாட்டாக தன் காலால் புற்றை உதைத்து விட்டது. பதறிப்போன காமதேனு இறைவனிடம் மன்னிப்பு கேட்டது. காமதேனுவின் முன் இறைவன் தோன்றி, உனது கன்று செய்த குளம்படி தழும்பை நான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த கோவிலில் முக்தி தருவதில் முதன்மை தலம் ஆதலால் நீ வேண்டும் வரத்தை நான் திருக்கருக்காவூரில் தருகிறேன். நீ அங்கு போய் தவம் செய் என்றார் சிவன். மற்றும் உனது நினைவாக இத்தலம் காமதேனுபுரம் என்றும் உன் கன்றின் பெயர் பட்டிபுரி என்று எனக்கு பட்டீஸ்வரர் என்றும் பெயரும் வழங்கட்டும் என்று அருளினார். இந்த கோவிலின் சிறப்புகள். இந்த கோவிலில் உள்ள மூலவர் பெயர் பட்டீஸ்வரர், தாயார் பச்சை நாயகி மனோன்மணி அம்மை. சிவலிங்கத்தின் தலையில் காமதேனுவின் குளம்படி தழும்பை இப்பொழுதும் காணலாம். இந்த கோவிலின் முன்பு பிறவா புலி என்ற புளிய மரம் ஒன்று இருக்கிறதாம். இதன் விதைகள் எங்கு போட்டாலும் முளைக்கவே முளைக்காதாம். இப்பகுதியில் உள்ள சாணத்தில் புழுக்கள் கூட உண்டாகாதாம். இன்னும் பசுமை மாறாத ஒரு பனைமரம் ஒன்று அந்த கோவிலில் உள்ளதாம். இத்தலத்தை தரிசிப்பவர்க்கு இனி மறுபிறப்பே இல்லையாம். ஆதிசங்கரர் தன் தாயின் முக்தி வேண்டி இங்கு பிரார்த்தனையும் செய்துள்ளாராம். இங்குள்ள சிவனை தரிசித்தால் அழியா புகழ் கிடைக்கும் மற்றும் இறந்தவர்களின் எலும்புகள் கல்லாக மாறிவிடும் என்பது இந்த ஊரின் ஐதீகம். எல்லா சிவ ஆலயங்களிலும் ஆடும் நிலையில் உள்ள நடராஜர் இங்கு ஆடி முடிக்கும் நிலையில் நடராஜர் எப்படி இருப்பார் என்பதை இந்த கோவிலில் மட்டும் காணலாம். இங்கு உள்ள கனக சபையில்தான் பிரம்மா, விஷ்ணு, காளி, சுந்தரர் ஆகியோர்களுக்கு நடராஜர் ஆனந்த தாண்டவ தரிசனம் தந்துள்ளார். சிதம்பரத்திற்கு அடுத்தபடியாக திருவாதிரை திருவிழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுவதால் இத்தலம் மேலே சிதம்பரம் என அழைக்கப்படுகிறது. இந்த ஊரில் இன்றளவும் நடக்கும் அதிசயம். 1. எலும்புகள் கல்லாக மாறுதல்.
இரண்டாவது, பசுமை மாறாத பனைமரம். மூன்றாவது, புழு வைக்காத சாணம். நான்காவது, முளைக்காத புளிய மரம். ஐந்தாவது, இறந்தவர்களின் வலது காது எப்போதுமே தூக்கியே இருக்கும். அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கோயம்புத்தூர் அருகே வெறும் 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது பேரூர். இந்த பேரூரில் பெரிய சிவன் கோவில் ஒன்று இருக்கிறது. அந்த கோவிலின் பெயர் பட்டீஸ்வரர். இந்த ஊரும் பட்டீஸ்வரம் என்றே அழைக்கப்படுகிறது. இது தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒன்று. இங்கு உள்ள சிவன் அதீத ஆற்றல் கொண்டவராக அந்த ஊரில் உள்ள எல்லோருக்குமே பாரபட்சமின்றி மறுபிறப்பில்லாத முக்தியை வழங்குகிறாராம். இன்னும் இந்த கோவிலில் 5 அதிசயங்களும் இன்றளவும் நடந்து கொண்டே இருக்கிறான். இதை கேட்டால் உங்களால் நம்பவும் முடியாது, நம்பாமல் இருக்கவும் முடியாது. அதில் சில விஷயங்களை சிவபெருமானே நேரில் வந்து நிகழ்த்துவதாகவும் நம்பப்படுகிறது. அது என்னென்ன என்று இங்கு நீங்களும் தெரிந்து கொண்டு வியப்பில் ஆழ்ந்து ஆனந்தமடையுங்கள். இந்த ஊரில் நடக்கும் உண்மையான அதிசயங்கள். உலகில் எல்லா கடவுள்களும் நிகழ்த்தும் அற்புதங்கள் என நிறைய விஷயங்களை நாம் கேள்விப்பட்டு இருக்கிறோம், புராணங்களில் படித்தும் இருக்கிறோம். ஆனால் நம் கண் முன்னாலேயே நம்முடைய தமிழ்நாட்டில் நாள்தோறும் நடந்து கொண்டிருக்கும் இந்த ஊரின் அதிசயத்தை பற்றி பார்ப்போம். முதலாவது அதிசயம், இங்கு இறந்தவர்களின் எலும்புகள் கல்லாக மாறுகின்றனவாம். இந்த ஊரில் இறந்தவர்களின் உடல் எரிக்கப்பட்டு சடங்குகள் செய்யப்பட்ட பின்பு மற்ற எல்லா ஊர்களைப் போலவும் எலும்புகளின் துண்டுகளை எடுத்துக்கொண்டு சென்று அவர்கள் முக்தி அடைய வேண்டும் என்பதற்காக ஆற்றில் விடுவார்களாம். அப்படி விடப்பட்ட எலும்பு துண்டுகள் என்ன ஆகும் தெரியுமா? ஒரு சில வாரங்களுக்குள்ளாகவே இந்த எலும்புகள் யாவும் கல்லாக மாறிவிடுமா. இந்த அதிசயம் பல ஆண்டுகளாக நடந்து கொண்டு இருப்பதாக அந்த ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர். இரண்டாவது அதிசயம், இந்த கோவிலில் உருவான நாள் முதல் இன்று வரைக்கும் இறக்காத பனைமரம் ஒன்று இருக்கிறதாம். பொதுவாக பனைமரம் எவ்வளவு காலம் வரைக்கும் இருக்கும் தெரியுமா? அதிகபட்சமாக 100 முதல் 120 வரை தான் பனைமரத்தின் ஆயுள் காலம். ஆனால் இந்த பட்டீஸ்வரம் கோவிலில் உள்ள பனைமரம் மட்டும் பல நூறு ஆண்டுகளாக கடந்தும் இன்னும் பசுமை மாறாமல் கடும் கோடையிலும் கூட கொஞ்சம் கூட வாடாமல் என்றும் இளமையாகவே இருக்கிறதாம். மூன்றாவதாக முளைக்காத புளிய மரம். பனை மரம் மட்டும் இல்லைங்க, இந்த ஊர் பட்டீஸ்வரர் கோவில் வளாகத்தில் ஒரு பெரிய புளிய மரமும் இருக்கிறதாம். சீசன் சமயங்களில் புளிய மரத்தில் புளியங்காய்கள் காய்த்து நிறைய தொங்குமாம். அதில் என்ன அதிசயம் என்று தானே நினைக்கிறீர்கள்? அந்த குறிப்பிட்ட புளிய மரத்தில் காய்க்கின்ற பழங்களில் உள்ள விதைகளை முளைக்க வைத்தால் எத்தனை நாட்கள் ஆனாலும் முளைக்கவே முளைக்காதாம். அந்த கோவிலில் உள்ள புளிய மரம் கூட அங்கு உள்ள சிவனால் முக்தி பெற்று மறுபிறப்பு இல்லாமல் இருக்கிறது என்று ஐதீகம் உண்டு. நான்காவது அதிசயம், புழுவே வைக்காத சாணம்.
பட்டீஸ்வரம் கோவிலை சுற்றியுள்ள மக்களுடைய ஆடு மாடுகள் கோவில் வளாகத்தில் வந்து மேய்ந்து கொண்டிருக்குமாம். அப்படி மேய்ந்து கொண்டிருக்கையில் அவைகள் சாணங்கள் போட்டால் அவை எத்தனை நாட்கள் ஆனாலும் அப்படியவே இருக்குமா. கோடை காலத்தில் கூட அவைகள் காய்ந்து போகுமே தவிர, மழை மற்றும் குளிர் சமயங்களில் ஈரமாக இருக்குமே தவிர அந்த சாணத்தில் புழுக்கள் உற்பத்தியே ஆகாதாம். இப்ப நாம பார்க்க போவது ஐந்தாவது அதிசயம். மேலே சொன்ன 4 அதிசயங்களை கேட்கும் போது கூட உங்களுக்கு சிரிப்பு வரலாம். ஆனால் இந்த ஐந்தாவது அதிசயத்தை கேட்டால் உங்கள் உடலெல்லாம் நிச்சயம் சிலிர்த்து போகும். இந்த பேரூரில் உள்ள உயிரினங்கள் மற்றும் மனிதர்கள் யார் இறந்து போனாலும் அவர்களுடைய வலது காது தூக்கினபடியே இருக்குமாம். இறப்பவர்கள் எல்லோருக்குமே வா இப்படியாகும் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் காலம் காலமாக இந்த ஊரில் இறப்பவர்கள் எல்லோருடைய வலது காதும் தூக்கியபடியே தான் இறந்து போவார்களாம். இதற்கு காரணம் என்னவென்று தெரியவில்லை. இந்த ஊரில் இருந்து போகிறவர்களுக்கு மறுபிறப்பு இல்லாத முக்தியை அடைகிறார்களாம். ஏன் என்றால் இறந்தவர்களின் காதில் சிவபெருமானே நேரடியாக வந்து நமச்சிவாய என்று சொல்லி முக்தி அளிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட அதிசயங்களை தினம்தோறும் நடத்தி கொண்டிருக்கும் இந்த ஊரில் நாம் பிறக்கவில்லை என்றாலும் முக்தி அடைய மறுபிறப்பு வேண்டாம் என்றும் அந்த பட்டீஸ்வர சிவனை ஒரு முறையேனும் தரிசனம் செய்து பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம்.